ஏனே அப்படி சொல்ற?
ஆமாம்மா, முதல்ல எல்லாம் உங்க அண்ணிக்கிட்ட பேசும்போது அம்புட்டு ஆசையா இருக்கும். கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் பேசும்போது அவ்வளோ இனிமையா இருக்கும். இப்பெல்லாம் உங்க அண்ணிக்கிட்ட இருந்து போன வருதுனாலே உள்ளுக்குள்ள அடி வயித்துக்குள்ள ஒரு ஒரு விதமான ஒரு இது வரும் பாரு. அம்மாடி அம்மா உடம்பெல்லாம் நடுங்கிரும். எப்பெல்லாம் போன வருதோ அப்பெல்லாம் நடு நடு நடுங்கி போயிடும். அதனாலதான் போன அன்னைக்கெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டேன்.
ஆமா, என்னடா போன மனுஷன் என்னாச்சோ ஏதாச்சோன்னு அண்ணி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீ போனை ஆஃப் பண்ணி வச்சிட்டு இருக்க பாரு.
பின்ன என்னம்மா பண்ண சொல்ற? உங்க அண்ணியெல்லாம் பேச ஆரம்பிச்சான்னு வச்சுக்க, இந்த மைனா படத்துல கூட எங்க இருக்கீங்க எப்ப வரீங்க அப்படித்தாம்மா இருக்கும். அவ கேக்குற கேள்வியிலே கொலை நடுங்கி போயிடும். அதனாலயே போன எடுத்தாலே வரலையா வரலையா வரலையான்னு கேக்குறதுலயே நமக்கு எல்லாம் வந்துரும் போல இருக்குன்றதுலதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். என்ன என் வாழ்க்கையை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் சிரிப்பா இருக்கு. என் மாப்பிள்ள, இதுவே நீங்க என் பொண்டாட்டி மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. நீங்க எல்லாம் என் தங்கச்சியை கட்டிக்கிறதுக்கு குடுப்பனை பண்ணியிருக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம குடுப்பனை பண்ணிருக்கணுமா? என்ன படிச்ச அந்த பிரம்மனுக்கு தான் தெரியும் நான் படுற பாடு என்னன்னு.
என்னங்க அண்ணன் கேக்குது, நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க.
ஆமா ஆமா, நானும் குடுப்பனைல பண்ணிருக்கணும், குடுப்பனை. வெளியே சொல்லவும் முடியல, உள்ள மெல்லவும் முடியல. ஆம்பளைங்க நிலைமை பெரும் கவலைக்கிடமா தான் இருக்கு. எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் கிடையாதுங்க. உமாவுக்கு மடி இதை பண்ண போறேன், இதை பண்றேன், அவ்வளவுதான். சரிங்க நீங்க பண்ணுங்க, அவ்வளவுதான். ஃபோன் பண்ணி லேட் ஆகுது வைக்குது அப்படின்னா நானே முன்னே ஃபோன் பண்ணிடுவேன். அவங்களா ஃபோன் பண்ண விட்டா தான் பிரச்சனை. இப்போ நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? ஃபோன் பண்ணிட்டு இந்தா அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறமா பத்து நிமிஷத்துல வந்துடுறமான்னு சொன்னா பிரச்சனை. அதுவே வந்து அரை மணி நேரம் ஆகுமா வர்றதுக்கு, நான் வந்துடுறேமா அப்படின்னு சொன்னா அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஐயோ நீங்க வேறங்க, ஒரு நாள் இப்படிதான்ப்பா ஆயிப்போச்சு. நான் இந்த ஊட்டிக்கு ஒரு சின்ன வேலை விஷயமா வந்தேன். வந்துட்டு இவ ஃபோன் பண்ணா, சரி எடுத்து பேசுவோம் அப்படின்ட்டு, எங்க இருக்கீங்க அப்படின்னா, இந்தம்மா ஊட்டியில வேலை விஷயமா இருக்கேன் அப்படின்னு. சரி எப்ப வரீங்க அப்படின்னா, இந்த பஸ் வந்தோடனே வாரேம்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூப்பிட்டா, எங்க இருக்கீங்க அப்படின்னா, நான் இந்த இங்கதாம்மா இருக்கேன், இன்னும் வரலமா அப்படின்னு. அப்ப பஸ் இன்னும் வராம அங்கேயே தான் இருக்க அப்படின்ட்டு ஒரு சண்டை. ஏம்மா இன்னும் பஸ்ஸே வரலமா அப்படின்னு சொன்னேன். அது எப்படி ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் பஸ் வருது, உனக்கு மட்டும் பஸ் வரலன்னு ஒரே புடி சண்டை. ஆனங்கொய்யால எனக்கு வந்த சோதனையாடா இது அப்படின்னு ஆயிப்போச்சு. அப்புறமேட்டுக்கு பஸ்ஸே வரல, மூணு மணி நேரம் ஆயிப்போச்சு. என்னடா இது நமக்கு வந்து இப்படி இருக்கே அப்படின்னு பார்த்தா பஸ் டயரு பஞ்சர் ஆகி போச்சாமா, அதனால அது ஸ்டெப்னி போட்டு மாத்திக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு லேட் ஆகி போச்சுன்னு. அப்புறம் பஸ் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு வண்டியில காலை வைக்கிறேன், இப்படி போற பஸ்ல உங்க அண்ணி வந்து நிக்கிறா.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன ஆகும், அவ கத்து கத்துன்னு கத்த ஊரு சாதி சனம் எல்லாம் பார்க்க, அப்புறமேட்டுக்கு எம்மா பஸ்ஸு ஸ்டெப்னி மாத்துறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சான் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அது அந்த வண்டியிலேயே ஏறி போனோம். எம்மா அப்படி பாடாப்படுத்துவா. கொஞ்ச நேரம் ஆளை காணோம்னாலும் நொய்யு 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 நொய்யுன்னு போன அடிக்கிற அடியில நமக்கு பயந்தே போயிடும். இப்பெல்லாம் ஒரு காலத்துல எல்லாம் போனை கண்டுபிடிச்சது நினைச்சு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா தொலைவில் இருக்கவங்க எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியாது, நம்மளும் போயிட்டு போயிட்டு பார்க்கவும் முடியாது. இந்த ஃபோன் ஒன்று இருந்ததுனால சரி நம்ம ஃபோன் பண்ணி பேசிக்கலாம், அவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் போன வரும்போது அடி வயிற்றுல புளி கரைக்குது. அதுலயும் வேற இந்த ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சுன்னா எனக்கு இருக்கிற சந்தோஷம் அளவே இல்லைன்னா பாத்துக்கங்களே. ஏன் ஒரு காலத்துல எல்லாம் ரீசார்ஜ் முடிஞ்சாலும் போனெல்லாம் கட் பண்ணி விட மாட்டாங்க. இப்பதான் ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சுன்னா மூணு நாள் நாலு நாள் நம்ம ரீசார்ஜ் பண்ற வரைக்கும் கட் பண்ணி விடுறாங்களே, எந்த போனும் வராத அளவுக்கு. அதனால தான்
அண்ணே இருந்தாலும் நீ அண்ணிய ரொம்ப தான் ஓட்டுறப்போ. அன்னிக்கு மட்டும் நீ இப்படி ஓட்டுறது தெரிஞ்சது நீ அவ்வளவுதான்.
ஐயோ, நீங்க எல்லாம் ஊருக்கு வரும்போது உங்க அன்னிக்கிட்ட இது சொல்லி போடாதீங்கம்மா, சொன்னீங்கன்னா அவ்வளோதான். ஐயோ, நான் அந்த வீட்டுல இருந்த பாடு கிடையாது.
இந்த அளவுக்கு பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அண்ணிய பத்தி பேசுற நீ?
என்னம்மா பண்றது, மனசுல இருக்க கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியல. அங்கெல்லாம் இருந்து எவங்கிட்டயோ சொன்னா வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதனாலதான் இங்க வந்து சொல்றேன், யாரும் இது வீட்டுல வந்து போட்டு கொடுத்துறாதீங்க, அப்புறம் குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிருவீங்க எல்லாரும் சேர்ந்து.
என்னன்னு தெரியல, இந்த மழை வந்ததுக்கு அதுக்கும் கொசு இப்படி புடுங்கி எடுக்குது. வெளியே வேற எல்லாரும் உட்காந்துருக்காங்க, கொசு வேற கடிச்சுக்கிட்டு கிடக்கும். கொசு கடிச்சு உடம்பு கிடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்றது? இந்த அதை எடுத்துட்டு போய் அங்க வச்சாதான் சரி. ஏ அப்ப தீபாவளிக்கு நீங்க எப்ப துணி எடுக்க போறீங்க? அண்ணி நம்ம அடுத்த வாரத்துல அப்பா போலாம்னு சொன்னா தெரியுமா, ஜாலியா போலாம். ஏ இந்த வருஷம் எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவோமா? நம்மளாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவோம். அப்புறம் கோகுல் மாமா எப்படி ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவாரு? ஏ கோகுலு, உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ரெட்டை குடுமி மட்டும் போட்டோம்னு வச்சுக்கவே, அப்புறமேட்டுக்கு ஒரு சுடிதார மாட்டி விட்டுருவான். பொண்ணு மாதிரி சும்மா அழகா இருப்பான். எப்படி அழகா. யாரு ஓவரா சீன் போடாத, வாய் மூடு. ஆள் இருந்தா நீ ஓவரா தான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். நீ மட்டும் சீன் போடுறல்ல? பாரு பாரு, இந்த வருஷம் தீபாவளிக்கு அப்பா எனக்கு ரெண்டு Dress எடுத்து தரேன்னு சொன்னுச்சு. ரெண்டு எடுத்தீனா நான் மூணு எடுப்பேன், பாக்குறியா? பாரு பாரு. சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. அஞ்சலி, நான் பாட்டு கம்முனு தானே இருக்கேன், வேற இந்த புள்ள தானே வம்பிழுக்குது. சரி சரி, இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம எங்க போலாம், எவ்வளவு துணி எடுக்கலாம், அத பத்தி பேசுவோம். ஏ ஆமாம்பா, பெரிய கடையா பார்த்து போலாம். என் ஃப்ரெண்ட் எல்லாம் போய் துணி எடுத்துட்டு வந்துட்டான் தெரியுமா? அவன் போன கடையில லிஃப்ட் எல்லாம் இருந்துச்சான் தெரியுமா? அந்த மாதிரி போலாமா? அம்மா அங்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்க, சின்ன கடைங்களுக்கு ரோட்டு கடைக்கு தான் கூட்டிட்டு போவாங்க. அப்பனா இந்த தடவை எல்லாருமே அழுது அப்படி போவோம். ஆ அதான் சரி.
ஏமாடி சீக்கிரமா பேசிவிட்டு உள்ள வந்து படுங்கம்மா. கொசு வேற அதிகமா இருக்கு, கடிச்சு கடிச்சு உடம்பு கிடம்பு சரியில்லாம போயிட போகுது. கொசு வத்தி வச்சிருக்கேன், பாத்துருங்க. சரிங்கம்மா. எங்க பிள்ளைங்கள தூங்கிடுச்சுங்களா? எல்லாம் உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்குதுங்க. நாளைக்கு பள்ளிக்கூடம் வேற போகணும், எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்குங்க, படுக்க சொல்லுங்க. சரிம்மா, உங்களுக்கு அங்கெல்லாம் விரிச்சு விட்றேன், எல்லாரும் நேரங்காலமா பேசிட்டு வந்து படுங்க, சரியா? சரிங்கம்மா. சரிண்ணே, வீடு பால் காய்ச்சறதுக்கு என்ன பொருள் எடுக்கிறது?
அட என்னம்மா நீங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க வந்தாலே போதும். ஆமா ஆமா நல்லா இருக்கு மச்சான் நீங்க சொல்றது. ஆயிரம் தான் இருந்தாலும் நாங்க பொண்ணு எடுத்திருக்கோம், தங்கச்சி வீடு நாங்க முறை செய்யறது இல்லையா? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். அதெல்லாம் நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் நாங்க செய்ய தான் செய்வோம். அதானே, வேண்டாம்னு சொன்னா விட்டுருவோமா? உங்களுக்கும் அவ்வளவு வேலை வாய்ப்பெல்லாம் இங்க இல்ல, அதோட எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு? ஆட நீங்க வேற, நாங்கெல்லாம் வந்துட்டு கடம்பட்டாவது சீரை செஞ்சு போடுவோம், அப்படியெல்லாம் வந்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். கௌரவம்ல எங்களுக்கு இது சீர் செய்யறது. ஐயோ ஏன்பா நீங்க வேண்டான்னு சொன்னாலும் செஞ்சுதான் ஆவோம், அப்புறம் என்ன பண்றது? சரி என்னமோ பண்ணுங்க.
அண்ணே, ஜாமான்லாம் இங்கேருந்தே வாங்கிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, வண்டி எடுத்துட்டு வந்தா அதுக்கே ஒரு கூலி ஆயிடும். அங்கேயே இந்த பீரோ கட்டில் அந்த மாதிரி எல்லாம் வாங்கிக்கலாம் தானே?
ஆமா அங்க கூட கொஞ்சம் விலை கம்மி தான், அங்க கூட பார்த்து வாங்கிக்கலாம். இங்க இருந்து வந்தாலும் உங்களுக்கும் வண்டி வாடகை எல்லாமே சரியா தான் இருக்கும். எப்படியா இருந்தாலும் வண்டி பிடிச்சி தான் வருவோம், பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வருது, பஸ்ல எல்லாம் வர முடியாது. இருந்தாலும் இங்கிட்ட இருந்து கொண்டு வந்தா நமக்கும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அங்கேயே வாங்கி கொடுத்துடலாம். அங்கிட்டு நான் கூட வண்டி வாடகையும் கம்மியாலாம் இருக்கும். ஆ சரி சரி சரி
அங்கே அண்ணியோட அம்மா வீட்டில் என்ன செய்கிறாங்க எது செய்கிறாங்கன்னு கேட்டு சொல்லு. அம்மா கிட்டேயும் நான் கேட்குறேன் என்ன வேணும் எது செய்கிறாங்க என்னன்னு. அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வாங்கி கொடுத்துட்றோம்.
சரி சரி.
ஏய் எல்லாம் பேசி முடிச்சாச்சா? படுங்கம்மா, படுங்க படுங்க. காலையில வெள்ளனையா எந்திரிச்சு பள்ளிக்கூடம் போகணும். அந்த நேரத்தில் யாரும் எந்திரிக்க மாட்டீங்க. அப்புறம் அம்மா அப்பா கிட்ட அடி வாங்கிட்டு தான் கிடக்கணும். எந்திரிங்க எந்திரிங்க. அப்பாயி கொஞ்ச நேரம் அப்பாயி. ஆமா அம்மாயி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு ரொம்ப நேரம் ஆகி போச்சப்பா. இப்பயே மணி பதினொன்னு ஆக போகுது. பிள்ளைங்க இப்படி சின்ன பிள்ளைங்க இப்படி முடிச்சுக்கிட்டு இருந்தா கண்ணு கெட்டு போயிடும். படுங்க படுங்க, காலையில வெள்ளனையா எந்திரிக்கணும்.
சரி வாங்கப்பா படுக்கலாம்.
சரி வாங்க வாங்க, விரிச்சு விட்றேன். எல்லாம் படுப்பீங்க, ஒடியாங்க ஒடியாங்க.
ஆ என்னப்பா நீங்க பத்திரிக்கை அடிச்சு எப்ப கொடுக்கணும்னு சொன்னா எப்ப கொடுக்குறீங்க? ஆ கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் கிடக்குது. ஆ ஆமா ஆமா ஆமா, இப்படி பண்ணீங்கன்னா நான் எங்கிட்ட போய் எல்லாத்துக்கும் அழைக்கிறது? சரி ஆ சரி சரி சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். ஆமா ஆமா சரிங்க சரி. ஆ அப்புறம் நான் ஒரு நம்பர் ஒரு போஸ்ட் ஒன்று அனுப்பியிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே டெலிவரி பண்ணிடுங்க. அது வந்து எங்கள் சம்மந்தி வீடு. ஆமா ஆமா, அவங்களுக்கும் சொந்த பந்தம்லாம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் வைக்கணும் அவங்களுக்கும், அதனால அங்கே கொடுத்துருங்க. சரிங்க சரி. ஆ என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஓகே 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 ஓகே.
யார் போன்ல என்ன கத்து கத்திக்கிட்டு பேசுறீங்க?
வேற யாரு? நான் பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு கொடுத்துருந்தோம்ல, அதான் பத்திரிக்கை ரெடி ஆயிருச்சான், அதான் அந்த பையன் போன் பண்ணான்.
அப்படியப்பா, இப்பயாவது கொடுத்தானே, இல்லைன்னா கல்யாணத்துக்கு முந்தின நாள் கொடுக்க வேண்டியதானே, ஏன்பா இவ்வளவு சீக்கிரமா கொடுத்த அப்படின்னு கேட்க வேண்டியதானே?
வேலைன்னா முன்ன பின்ன அப்படித்தான் இருக்கும். அதுவும் இல்லாம அடுத்த வா மாசம் எல்லாமே விசேஷ நாள், எல்லாரும் பத்திரிக்கை அடிக்கணும்னு கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு வேலை இருக்கும்ல.
ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும். இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச பருப்பு சாதம் செஞ்சிருக்கேன், சூப்பரா இருக்குது இன்னைக்கு, சாப்பிடுங்க.
நெய் ஊத்தினியா?
அதெல்லாம் நெய் ஊத்தி கம கமன்னு இருக்குது, சாப்பிடுங்க.
ஆ, நல்ல மனம் நல்ல மனம்.
முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். சொல்லும் போது எனக்கு நாக்கு ஊறுது. எல்லா வகையான காயும் போட்டிருக்கேன், சாப்பிடுங்க. என் நிம்மதியை கெட்டுக்கணும்னே பண்ணிட்டு இருக்கியா? வரண்டா இன்னைக்கு உனக்கு.
லைலா, லைலா பேபி,
அப்பா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, எங்கடி இப்படி வேணா வெறுப்பா வேகமா போற விருட்டுன்னு? என்னப்பா
என்ன ஆச்சுமா? எதுக்கு இப்படி கத்துற?
அப்பாடி அப்பா, நீ கத்துற கத்துக்கு காது ஜவ்வே கிழிஞ்சிரும் போல இருக்குது. எல்லார் வீட்லயும் தாண்டி பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, இப்படியா? ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்லி வளர்த்ததுக்கு இந்த ஆட்டம் ஆடுவ? கொஞ்சமாவது குரலை கொஞ்சம் இதா பேசு, கத்திக்கிட்டு அலறாம. பாக்குற நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, புள்ளையா அது அப்படின்னு பேச மாட்டாங்க. தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க, இருக்கிற ஆத்திரத்துல நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன். என்னடி உனக்கு வெங்காயம் ஆத்திரம் வருது?
கேரே விடு விடு, புள்ள ஏதோ கோபத்துல இருக்கு, விடு.
என்னமோ ஆத்திரம் வரும்ன்ற? இந்த வீட்ல ஒரு வேலை வெட்டி பாக்குறாளா? காலையில எந்திரிக்க வேண்டியது, குளிக்கிறதும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. டீ குடு, காபி குடு, பூஸ்ட் குடு, ஹார்லிக்ஸ் குடுன்னு போட்டு உயிரை எடுக்க வேண்டியது எல்லாம் வச்சு குடுக்கணும். போதாத வரைக்கும் அந்த படுக்கையை கூட மடிக்கிறது கிடையாது. அப்படியே போட்டுக்கிட்டு ஏதோ எரும மாடு மழை பெஞ்சவ கணக்கு அப்படி போவும் இப்படி வரவும், கீழே ஒரு கிளாஸ் கிடந்தா கூட எடுத்து வைக்கிறது கிடையாது. எல்லா எச்சு பாத்திரத்துல மொத்த கூட நான் தான் கழுவிக்கிட்டு இருக்கேன். ஒரு வீடு வாச கூட கூட்டுறது கிடையாது. அப்ப எனக்கெல்லாம் எப்படி எரிச்சல் வரும்? நான் இந்த வீட்ல இருக்கிறதா பிடிக்கல, அப்படிதானே?
ஏமா ஏமா லைலா, அவ ஒரு பைத்தியக்காரி, அவ அப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பா, நீ எதுவும் நினைச்சுக்காதம்மா. இங்க வேற உன் வாயை கொஞ்ச நேரம் மூடு,
என்னையே அடக்குங்க. வீட்ல அவளை ஒரு வேலை செய்யுன்னு சொல்லிடாதீங்க. இதுக்காக தானே வீட்டோட மாப்பிளைய கூட்டிட்டு வரணும், வீட்டோட மாப்பிளைய கூட்டிட்டு வரணும்னு ஆடிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். வீட்டோட மாப்பிளைய கூட்டிட்டு வந்தாலும் அவனுக்கு நான் தான் புழுக்க வேலை பார்க்கணும், இவன் என்ன பார்க்க போறா? அப்ப இருக்குது, இன்னைக்கு தெரியாது, ஒரு நாள்ல ஒரு நாள் நான் போய் சேர்ந்துருவேன். அப்ப தெரியும் உங்களுக்கு ஆட்டங்கான இந்த வீட்டுக்கு. அப்ப கூட நான் செத்து குழிக்குள்ள போனாலும் எந்திரிச்சு வந்து உங்களுக்கு எல்லா சமையல் வேலையும் செஞ்சு வச்சுட்டு போய் சாவணும்.
வாய மூடு, என்ன உள்ள போ,
என்னவே அடக்குங்க, இவளை எதுவும் சொல்லிடாதீங்க. பாருங்க உங்க மூஞ்சில கரிய பூசறாளா இல்லையான்னு. ஓவர் செல்லம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, பாருங்க எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னு.
உள்ள போறியோ இல்ல கண்ணை பழுக்கணுமா?
நல்லது சொன்னா கூட இந்த காலத்துல பொல்லாப்பு தான் வந்து சேருது. இவளால போய் எங்க சந்தி சிரிக்க போறீங்க பாருங்க. நான் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கப்பா, நான் எங்கிட்டாவது போயிடுறேன்.
ஏமா ஏமா கத்தாதம்மா, பாக்குறவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க சரியா? இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? எதுவும் பிரச்சனையா?
ஏன் பிரச்சனை எனக்கு தலைக்கு மேல இருக்கு. கொஞ்ச நேரம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் வெளியே போயிட்டு வரேன்.
என்னம்மா என்னமாச்சு? எதுனாலும் அப்பா கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க பார்த்து கிழிச்சிங்க. ஐயோ, உங்களுக்கெல்லாம் தெரியாம டிமிக்கி கொடுத்துட்டு அந்த அசா கூட சுத்தினதுக்கு இன்னைக்கு அவன் என்னை வச்சு செய்யறோம். இது வெளியே சொல்லவும் முடியல, உள்ள மெல்லவும் முடியல.
லைலுமா, லைலு, எம்மா கதவே உடஞ்சு போயிரும் போல இருக்குது போ.
பெத்தவங்களுக்கு தெரியாம பெத்தவங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு அவனை பார்க்க போனி போட்டோ எடுக்கிறதும் திங்கிறதும் எல்லாம் பண்ண. இன்னைக்கு அதை எல்லாம் ப்ரூஃபா எடுத்து வச்சுக்கிட்டு என்னையவே மிரட்டுறான். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க, அது நல்லா விளைஞ்சிருச்சு. இனி அதை எப்படிதான் அறுவடை பண்ண போறேன்னு தெரியல. இத்தனை நாள் இவன் எங்கிட்டு போய் தொலைஞ்சான், அப்பெல்லாம் வந்து தொலையில. இப்ப என் கல்யாண நேரம் ஒரு வாரம் தான் இருக்கு. இந்த நேரத்துல வந்து என் பாடா படுத்தி எடுக்கிறானே. டேய் அசோக்கு, நீ மட்டும் என் கையில கிட்டுச்சேன்னு வையே, உன்னை உண்டெல்லாம் நான் வைக்கிற. வாரண்டா, உருட்டுக்கிட்ட எடுத்து உன்னை பொல பொலன்னு பொழக்கிற இரு.
எங்க பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், நாங்களே பத்திரிக்கை வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னும் பத்திரிக்கை வரல. ஓ சரி சரி, எப்ப வச்சிருக்கீங்க? இன்னும் ஒரு வாரம் தான்ப்பா இருக்கு. அப்படியா? ஓ சரி, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருக்கு.
அடடா, சோ சரி சரி சரி.
கண்டிப்பா குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும். வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரிக்கை வாங்கிக்கோங்க. பத்திரிக்கை மட்டும் எடுத்துக்கணுமா இல்ல இந்த பூ பழம் எல்லாமே எங்களுக்கா?
அல்பம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, என்ன பழக்கம் பழவுற.
அண்ணே எல்லாம் உங்களுக்கு தானே, தாம்பழத்தை மட்டும் கொடுங்க, மத்த எல்லார் வீட்டுக்கும் எடுத்துட்டு போகணும்.
அப்ப சரி அப்ப சரி,
தம்பி நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கப்பா. அந்த ஆளு லூசு மாதிரி அப்படித்தான் ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணி பேசி சிரிப்பாரு.
இருக்கட்டும்க்கா, இதுல என்ன இருக்கு? என்னப்பா பெரிய வீடு கட்டியிருக்கீங்களா? அவ்வளோ பெருசெல்லாம் இல்லனே. உள்ள ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அப்புறம் வெளியே ஒரு பாத்ரூம், அவ்வளவுதான். சிம்பிளா சின்ன வீடு தானே.
ஆமாம்பா, இந்த காலத்துல எல்லாம் பெருசாலாம் வீடு கட்டிக்கிட்டு அதை கூட்டி பெருக்கி ஐயோ ஐயோ அதெல்லாம் முடியவே முடியாது. அப்பெல்லாம் என் வீடு சின்ன வீடாக இருந்துச்சு. இந்த கூட்டி விட்டோம்னா ஒரு நிமிஷத்துல வேலை முடிஞ்சிரும். அதுவும் இல்லாமல் சந்தோஷம்னு இருந்துச்சு. இப்போனா என்ன, ஒரு சண்டைன்னு வந்துச்சுன்னா ஆள் ஆளுக்கு ஒரு ரூமில் போய் படுத்துக்கிறோம். அதுவும் இல்லாமல் இதை கூட்டி பெருக்கி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. இதில் வார வாரம் வலிக்கணும், நல்லது கெட்டதுன்னா மொத்தத்தையும் எடுத்து போட்டு கழுவணும், துடைக்கணும். ஐயோ சின்ன வீடாக இருந்தாலும் நல்லா சிக்குன்னு இருக்கணும். சும்மா போய் ஆடம்பரத்துக்கு பெருசாக கட்டிக்கிட்டு பின்னாடி வீட்டில் இருக்க பொம்பளைங்களுக்கு பெரும் தலைவலி தான் அது.
விசேஷத்துக்கு கண்டிப்பா வந்துடணும்க்கா, வராம இருக்க கூடாது.
ஏன்பா இங்கேயுமே பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம். நாங்களும் இங்கே அங்கே அங்கன்னு பத்திரிக்கை வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் வர்றதுக்கு பார்க்குறோம். அப்படி இல்லையா ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் தான் வருவோம். நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது.
ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா, நீங்க வந்தாலே போதும் எங்களுக்கு.
நீங்களும் எப்போ மகா போறீங்க?
நாங்க இந்த நாலாண்டரைக்கு கிளம்புறோம்க்கா.
நாலாண்டரைக்கே கிளம்புறீங்களா? ஆ,
என்ன இன்னைக்கு பத்திரிக்கை வந்துடும். பத்திரிக்கை கொஞ்சம் நேரம் மீனா வீட்டுக்கு அவங்க உள்ளவங்க வீட்டுக்கெல்லாம் வைக்கணும்ல, அப்படியே போயிட்டு வச்சுட்டு வந்துரு.
விசேஷம் முடிஞ்சா கையோட கிளம்பிடுவீங்களா இல்லை அப்படியே அங்கே இருந்துட்டு தான் வருவீங்களா?
எப்படி உடனே அனுப்ப முடியும்? வீட்டுல கறியெல்லாம் ஆக்கி விருந்து வச்சுதானே அனுப்பணும்.
கறியா? பத்திரிக்கை வச்சாச்சுன்னா இனி கறி சாப்பிட முடியாது. சரி, வீட்டில் ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்துடுவோம் கண்டிப்பாக. வந்துட்டு உடனே கிளம்புற மாதிரி தான் இருக்கும்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க வந்து இவங்க கூட வாங்க. விசேஷம் முடிஞ்சோடனே அடுத்த பஸ்லயே அனுப்பி விட்டுறோம்.
சரிப்பா சரிப்பா.
சாப்பாடு எல்லாம் செஞ்சாச்சு தானே? வந்தவங்களை உட்கார வச்சு சாப்பாடு போடு சாப்பாடு போடு, போ போ போ. அக்கா அக்கா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்க்கா, நீங்க கம்முனு இருங்க.
ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு கூட போடாமல் இருப்பாங்களா?
ஆ ஏன் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு.
ஐயோ இல்லைங்கக்கா, எல்லார் வீட்லயும் பத்திரிக்கை வைக்க போனா தண்ணி காப்பி டீன்னு அதை இதுன்னு குடுக்குறாங்க. குடிச்சு குடிச்சு வயிறு வெந்து போன மாதிரி ஃபுல்லா நிறைஞ்சு போய் இருக்குது. இதுல சாப்பிடலாம் முடியாதுக்கா. தம்பி அப்படிதான் சொல்லுவாரு, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஊருக்கு வந்துட்டு வெறும் இதை அனுப்ப முடியுமா? சோத்த போடு சோத்த போடு போ போ.
சரிண்ணே, அப்ப நானும் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். நீ சாப்பிடு அக்கா வீட்டில்.
எம்மாடி நீயும் இருமா, நீயும் சாப்பிட்டுட்டு போவ.
இல்லைண்ணே, அண்ணன் சாப்பிடட்டும், நான் தான் வந்துடுறேன். வேலை கொஞ்சம் இருக்குனே, முடிச்சு விட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நான் என்னன்னு சாப்பிட்டு வரேன் போ. வாங்கப்பா வந்து உட்காருங்க. போற போட இவ்வளவு நேரமா? டக்குன்னு போட்டு எடுத்துட்டு வா.
அட இரியா, தட்டை கழுவி தானே போட்டு வரணும்.
அதுக்கு தான் சொல்றது, எப்பயுமே ஒரு வேலை முடிஞ்சு டக்கு டக்குன்னு கழுவி வைக்கணும். அப்படியே வாயை பத்திட்டு உட்காந்துருந்தா அப்புறம் அப்படித்தான் இருக்கும். இந்த ஊர்ல எல்லார் வீட்லயும் நல்லா நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்க. காசு பணம் அவ்வளவு வருமானம்லாம் இங்க இல்லதான். ஆனாலும் கிராமத்துல இருக்க சந்தோஷம் எங்கேயும் இல்லப்போ. நம்மளாம் ஒரு நாளைக்கே ராத்திரி பகலும் வேலை செஞ்சோம்னாலே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்னு சம்பாரிச்சு போடுறோம். ஆனா இங்க எல்லாத்துக்கும் வருமானம்ன்றது பெருசா அப்படி இல்லை. இருந்து எவ்வளோ சந்தோஷமா கலகலன்னு வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடுறது, உட்கார வைக்கிறது, உபசரிக்கிறது, சாப்பிடுங்கன்றது எவ்வளோ நல்லா இருக்கு. பேசாட்டுக்கு அங்க வீடு கட்டினதுக்கு பதிலா இங்கிட்ட ஏதோ ஒரு வீட்டை கட்டிட்டு வந்திருக்கலாம்.
பாரு, போனதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. ஆ, நேற்று மட்டும் பாரு, காலையில் நான் இன்னும் போகலன்னு ஃபோன் அடிச்சது. அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளா ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு. இந்த ஆளை பற்றி எனக்கு தெரியாது. போனை வேணும்னே ஆஃப் பண்ணி போட்டிருப்பது. இல்லைன்னா நான் நூறு வாட்டி ஃபோன் அடிப்பேன், நம்ம தங்கச்சி வீட்டில் இருக்க முடியாது. அதனால போனை ஆஃப் பண்ணி விட்டு அந்த ஆள் பாட்டுக்கு இருக்கிறது. வரட்டும் வரட்டும், எங்கிட்டு போனாலும் வீடு வந்து தான் சேரணும், வீட்டுக்கு வராமையே தெரிய முடியும். சுபி, அம்மா அந்த போனை எடுத்துட்டு வா. ஆ வரம்மா. வாங்கம்மா. என்ன போன் சூடா இருக்கு, போனை நோண்டிக்கிட்டு இருந்தியே? இல்லம்மா. போனதான் நோண்டி இருக்க, அதான் சூடாதான் இருக்குல்ல. இல்லம்மா, சார்ஜ் போட்டிருந்தேம்மா. அதான் போனை நோண்டிக்கிட்டு பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்க, அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். போனை நோண்டுற வேலை வேண்டாம், அது பின்னாடி ஆபத்து தான். படிக்கணும்னா படிக்க மட்டும்தான் பார்க்கணும். இல்லம்மா நோண்டலம்மா. கூட கூட பேசாத, போங்கிட்டு. ஏ ஏ ஏ ஒன்னு சொன்னா சரிம்மா அப்படின்னு சொன்னாதான் புள்ளைக்கு அழகு. வாய்க்கு வாய் கூட கூட பேசினா நமக்கெல்லாம் கோவம் தான் வருதப்பா. இன்னும் போனை ஆன் பண்ணதா இல்லையான்னு தெரியல. This number currently switch off. Please try again later. நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் நம்பர் தற்சமயம் உபயோகத்தில் இல்லை. நீங்கள் காத்திருக்கலாம், பின்பு சிறிது நேரம் கழித்து மீண்டும் முயற்சிக்கலாம். இப்பயும் போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இந்த ஆளு வேணும்னே தான் போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டு உக்காந்துருக்கான். வரட்டும், இன்னைக்கு இருக்குது இந்த ஆளுக்கு. நம்ம போன் பண்ணா இன்னைக்கு கிளம்பலையான்னு கேட்பான் வைப்போன்னு சொல்லிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியே வச்சிருக்கிறது. ஊருப்பட்ட வேலை கிடக்கு, இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. மூணு நாளைக்குள்ள நான் என்னென்ன வேலையை பார்ப்பேன்? இங்கே உள்ளவங்களுக்கு அழைக்கணும் வைக்கணும். தங்கச்சியை பார்த்தா போதும், அப்படியே பாச மலையை பொழிஞ்சுக்கிட்டு அங்கேயே உக்காந்துக்கிறது. இது வீடு வாசல் இருக்கிறதே மறந்துடுறது.
வேலையெல்லாம் முடிஞ்சுதா? சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு சரோஜா, நீ எல்லாம் சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டாச்சு. இந்தா புள்ள வீட்டுக்கு கிளம்புறோம், அதான் சரின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்தா கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
பிள்ளைய பார்க்க போறீங்களா? சரி சரி.
இந்த தீபாவளிக்கு வேற அழைக்கணும்ல, போய் முறைப்படி அழைச்சிட்டு வந்தாதான் அவங்களும் வருவாங்க. சும்மா போன்ல வாய் வார்த்தைக்கு சொல்ல முடியாதுல்ல, அதான் ரெண்டு பேரும் போயிட்டு வரலான்ட்டு இருக்கோம். இந்த மாடு எல்லாம் தான் கட்டி கிடக்குது, கொஞ்சம் அதுக்கு மட்டும் தண்ணியும் புள்ளியும் வச்சிடுறீங்களா?
ஆ சரி சரி, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்க எங்கேயும் போறோம்னா இந்த சாமி வீட்டில தான் கட்டி விட்டு போவேன். சாமி பாத்துக்கோ அப்படி.
நாங்க போயிட்டு உடனே வந்துருவோம். ஏதோ முன்ன பின்ன கொஞ்சம் தான் லேட் ஆகும். அது எதுவும் கத்துனுச்சுன்னா ஒரு நாலு மணிக்கு மட்டும் இந்த தவிடு போட்டு தண்ணி வச்சிருக்கேன், புண்ணாக்கு போட்டு, அதை மட்டும் எடுத்து வச்சிருங்க. இந்த அங்கிட்டு பச்சை புல்லு கிடக்குது, அப்புறம் அந்த சைடில் வைக்கோல்லாம் கிடக்குது, அதை மட்டும் எடுத்து போட்டுருங்க. ஆ
ஆ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
எதுவும் தப்பா எடுத்துக்காத தங்கம். ஏன்னா வந்துட்டு நம்ம இங்கே வந்து இருக்கவும் நம்ம தலையில பாரு மாட்டெல்லாம் கட்டிவிட்டு இவங்க போய் ஊர் சுத்துறதுக்கு நம்ம தலையில சுமையை இறக்கி போ வச்சுட்டு போறாங்கன்னு நினைக்காத. இது அந்த விசேஷன்றதுனால தான். இல்லைன்னா நான் வந்துட்டு எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேன். ஒருத்தர் தான் போவோம். இந்த தடவை புள்ள வீட்டுக்குன்னு போறதுனால தான் ரெண்டு பேரும் போறதா இருக்கு. எப்படியும் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நைட்டுக்கு வந்துருவோம்.
அட இதில் என்னங்க இருக்குது? நாங்கள் ரெண்டு பேரும் சும்மாவே தான் இருக்கோம். டிவியும் இல்லை, நாங்கள் பாட்டுக்கு ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சும்மா தானே கிடக்குறோம். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் புள்ள வீட்டில் போய் இருந்துகிட்டே வாங்க. எங்கள் வீட்லேயும் மாடெல்லாம் கூட இருந்துச்சுங்க அப்போல்லாம். அப்போல்லாம் நான் தான் கட்டி விட்டுட்டு நிழல்ல கட்டுறதும் அதுங்களை அப்படி தான் வளர்த்தேன். இன்னைக்கு தான் எதுவும் வளர்க்க முடியாமல் இருக்குது.
என்ன இதுங்க கொஞ்ச நேரம் என்னை காணலைன்னா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே கிடக்குங்க. அதனாலே வந்துருவேன். அப்புறம் தான் இப்போ சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டேன். சாப்பாடு அளவாக தான் ஆக்குவேன். குழம்பு தான் மூணு நேரத்துக்கு சேர்த்து செஞ்சிருவேன். பார்த்தா இன்னைக்கு திடீர் பொண்ணு புள்ள வீட்டுக்கு போகணும், அதனால கிளம்புன்ட்டாரு. இந்த குழம்பு வச்சோம்னா மிச்சப்பட்டு அப்புறம் மாட்டுக்கு தான் ஊற்றுவோம். ஆனால் சரி நல்லா இருக்குது குழம்பு, அதான் உங்ககிட்ட கொடுப்போன்னு பார்த்தேன். இந்த குழம்பு வேணும்னா சாப்பிடுங்க.
சரிம்மா சரிம்மா, சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன்.
தங்கம் எதுவும் நினச்சிக்க மாட்டேன்ல?
நாங்கெல்லாம் ஜெயிலில் கிடக்கும்போது எத்தனை நாள் தெரியுமா உப்பு சப்பு இல்லாத சாப்பாடையும் சாப்பிடுவோம். எது கொடுக்குறாங்களோ அது வாய்க்கு ருசியாக இல்லைனாலும் அதையே சாப்பிட்டுக்குவோம். இது என்ன அது, அதெல்லாம் பார்த்து பார்த்து ஆக்குறது தானே, அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுக்குவோம்.
இல்லை என்னடா இவங்க தின்னுபிட்டு மிச்சப்பட்டதை வந்து நம்ம தலையில கட்டுறாங்களேன்னு நினச்சிக்குவியோன்னு அதான் பார்த்தேன்.
ஐயோ அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல. நீ போயிட்டு வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரி நானும் போய் பயணம் வைக்கிறேன், பிள்ளை வீட்டுக்கு போகணும். சரி பாருங்க.
ஆ சரி.